திரு ஜியா அவர்கள் எழுதிய மணிவிழிகள் பேசும் மௌனமொழி. என்னடா இது, அப்படியா அவள் என் மனதினுள் புகுந்து மாயம் செய்கிறாள், கூடாதே என்று தலையை கையில் பிடித்து கொண்டு புலம்பினான். எந்த பெண்ணையும் இவ்வளவு நுணுக்கமாக அவன் இதுவரை பார்த்ததில்லை. அதிலும் இரு தங்கைகள் இருக்கும்போது எப்படி மற்ற பெண்களை அவனால் அவன் வயதுக்கு உரியதான பாலின கவர்ச்சியோடு பார்க்க முடியும்? கூடவே யாரிடம் ஒட்டாமல் இருக்கும் அவனது குணமும் நண்பர்களிடமிருந்து அவனை சற்று தள்ளியே வைத்திருந்தது. அதிலும் அவனின் அந்த கூர் விழியும் சட்டென்று முகிழ்க்கும் கோபமும் பெண்களை இவனிடமிருந்து தள்ளியே வைத்திருந்தது. பொதுவாக பெண்கள் லகுவாக பழகும் ஆண்களிடம் ஈஸியாக பேசி அணுகிவிடுவார்கள். இப்படி கோபம் கொண்டு முறைத்து கொண்டே இருந்தால் எங்கனம் அவனை நெருங்குவார்கள்? ஏதோ ஒன்று இரண்டு பேர்தான் இந்த கோப ரிஷ்யசிருங்கரையும் கண்களில் கனலை கக்கும் கொங்கணவரையும் இந்தாபிடி சாபம் என்று எப்பொழுதும் கையில் சாபத்தை வைத்து கொண்டிருக்கும் இந்த கோப முனிகளையும் ரசிப்பார்கள். ஆனால் மாயா போன்ற மென்மையான குணம் கொண்ட பெண் இவனை போன்ற கோபக்காரனையெல்லாம் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாள். அவன் துளசியின் அண்ணாவாக இருந்தால் என்ன, இல்லை இந்த நாட்டை ஆளும் மன்னனாக இருந்தால் என்ன, போடா என்று தன் வழியில் சென்றிருப்பாள். ஆனால் விதி வலியது. இரண்டு துருவங்களாக இருக்கும் இருவரையும் பிடித்து வாழ்க்கையில் இணைத்து வைக்க தன் காய்களை கச்சிதமாக நகர்த்தி கொண்டிருக்கிறது. இல்லையென்றால் எங்கோ தென்காசியில் ஒரு மூலையில் பிறந்திருக்கும் நம் நாயகி திருச்சி ஏன் வரப்போகிறாள்? அரியலூரில் ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து ஹைடெக் சிட்டியில் வேலை செய்யும் இவன் ஏன் இங்கே வரவேண்டும்? வசீகரன் மாயாவின் எண்ணங்களிலேயே உழன்று கொண்டிருந்தான். என்ன நினைச்சிருப்பா என்னை பத்தி? ஏற்கனவே உரிமை உணர்வு அது இதுன்னு பேசினதில்ல அவ கொஞ்சம் மன அழுத்தத்துல தான் இருந்திருப்பா. இன்னைக்கு இப்படி தீண்டல் வேலை வேற செஞ்சிருக்கோமே, துளசியிடம் சொல்லிவிடுவாளா என்று அவனுக்கு தன் தவறு புரிந்தது. சொன்னா சொல்லட்டும், நமக்கு வீட்டில் சொல்ற வேலை மிச்சம் என்று சிரித்து கொண்டான். ஆனாலும் செய்தது தப்பு என்று அவன் நல்ல மனது இடித்துரைக்க அடுத்த முறை பார்க்கும்போது மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தவனுக்கு தெரியாது அடுத்த முறை இதைவிட தன் உரிமையை நிலைநாட்டப் போகிறான் என்று. மெல்லிய நாத்தீண்டலுக்கு அத்தனை முறை மருகி மருகி தன் நிலையை எண்ணி சோர்ந்து போயிருந்த பெண் அவள். இன்றோ அழுத்தமாக அவள் இதழ்களில் இதழ்களை உறவாட விட்டு சென்றிருந்தான் வசீகரன். பெண்ணவளோ அதை எங்கனம் தாங்குவாள்? கோதையின் மென்மனதோ இந்த வன்முத்தத்தை எவ்வாறு ஏற்கும்? காரிகையின் கண்கள் இரண்டும் கலங்கி கலங்கி சிவந்து இருந்தது.